நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். 2024 குருப்பெயர்ச்சி பலன்கள். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ஜென்மச்சனிலையும் அஷ்டமச்சனிலையும் எந்த குரு பெயர்ச்சியும் எந்த ராகுகேது பெயர்ச்சியும் செயல்படாதுன்றதான் உண்மை. ஜோதிடத்தை நான் வேற மாதிரியான ஒரு ஆங்கிள் ஒரு மாதிரியான முழுமையான தன்மையோடு உணர்ந்து கொண்டு அதை சொல்லக்கூடியவன் நான். எல்லாரையும் போல, அதாவது பட்டுப்படாமலும் சொல்லிக்கொண்டு போகக்கூடியவன் அல்ல நான். கஷ்டமாக இருக்கக்கூடிய இப்போ பூச நட்சத்திரக்காரங்க கடுமையான பலன்களிலிருந்து சற்று வெளியே வந்திருக்கிறீர்கள். ஜனவரி மாதத்திலிருந்து கடகராசியில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ இனம் புரியாத சில தடைகள், கலக்கங்கள் போன்றவைகள் இருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஆக இந்த மாதிரி இப்போதைய நடந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம சனியில தான் ஆதிக்கம் உங்களுக்கு இருக்குமே தவிர குரு பெயர்ச்சியால ஒன்று பெரிய லாபங்கள்லாம் கண்டிப்பாக இருக்காது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 11ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட கோச்சார ரீதியில அஷ்டமச்சனி ஜென்மச்சனி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்படி ஒன்றும் பெரிய மாற்றங்கள் எல்லாம் தராது. ஆகவே இந்த 2024 குரு பெயர்ச்சி மிதமான அப்படியே ஒரு அமைப்புகளை தான் தரும். பூச நட்சத்திரக்காரங்க இந்த கடுமையான பலன்கள்ல இருந்து ஒரு 80% வெளியே வந்துட்டீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் 2024ஆம் ஆண்டு பாதிக்கப்பட போகிறீர்கள், பாதிக்கப்பட போகிறீர்கள்னு போன வருஷத்திலிருந்தே பேசிக்கிட்டு இருந்தேன். இப்ப ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வருபவர்கள் 50% பேர் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களா தான் இருக்கிறீங்க. ஆகவே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு இருக்கும். ஆனால் அந்த பண வரவை சேமிக்க முடியாது. என்னங்கய்யா 9 கிரகமும் சேர்ந்தது தானே, இப்போ குரு பெயர்ச்சி தனியாக செயல்படாதான்னு கேட்டால் அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால் நீங்கள் உறவுகள், நட்புகள், பணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய சில அமைப்புகள் நடக்க வேண்டும் என்பதால் பணத்தை குரு கொடுத்தாலும் அதை வாங்கி வைக்க முடியாத அளவிற்கு சோதனைகளை அஷ்டமச்சனி கண்டிப்பாக செய்யும். அதோடு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அவர் குருவின் பார்வைக்குள்ள வர்றார். என்ன ஒண்ணு, தைரியம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லணும்னா அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்துலாம் நீங்க தப்பிக்கவே முடியாது. அந்த அஷ்டமச்சனி சில பல அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்துத்தான் தீரும். உறவுகளில் சில கசப்புகளை கொடுக்கும், பணம் சார்ந்த விஷயங்களில் சில ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேற முடியாத ஒரு சில தன்மைகளை கொடுக்கும், வேலை அமைப்புகளில் கஷ்டங்களை கொடுக்கும், சிரமங்களை கொடுக்கும், மன வாழ்க்கை போன்ற அமைப்புகளை தள்ளி வைக்கும் அல்லது இருக்கின்ற பிரச்சனைகளை அதிகப்படுத்தும், வம்பு வழக்கு போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு நமக்கு ஒன்றுமே இல்லைன்னா கூட வீண் பழி வரும். நம்ம இப்படிலாம் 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 செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கின்ற அத்தனை அமைப்புகளையும் செயல்படுத்த முடியாத அளவிற்கு இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அஷ்டமச்சனி அமைப்பை தடுக்கின்ற கவசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறிய அளவிலான தன்மைகள் தான் 11ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பெயர்ச்சியெல்லாம் நடக்கும். அப்படி 11ஆம் இடத்துக்கு வரப்போகிற குரு வந்து அப்படி கொட்டிடுவார் இப்படி கொட்டிடுவார்னு மற்றவங்கள மாதிரி ஏமாத்துறதுக்கு நான் தயாராகலை. அப்படிலாம் பலன்கள் நடக்காது. அதுவும் குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வச்சிடாதீங்க. குரு பெயர்ச்சியை நம்பி நான் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன், அந்த வியாபாரத்தை போட்டேன் இந்த வியாபாரத்தை போட்டேன், வேலையை விட்டுட்டேன், தொழில் ஆரம்பிச்சேன்றதெல்லாம் சர்வ நிச்சயமாக எதுவும் வேண்டாம்.
ஒரு மிக மிக முக்கியமான வாழ்க்கை அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே தள்ளி போகக்கூடிய தன்மைகள் தான் வரும். மிக மிக முக்கியமாக எல்லா விஷயங்களையும் அப்படியே தள்ளிக்கிட்டே தான் வரும். ஒரு டக்குன்னு ஒன்று ஒரு வேலையை செஞ்சோம், ஒரு இதை முடித்தோம், ஒரு 4 காசை வாங்கணுன்ற மாதிரிலாம் இப்போ கடகராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. எல்லாமே தள்ளி போகும். வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், எல்லாமே வருகின்ற தீபாவளி வரைக்கும் அப்படியே அந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கம் இந்த வருஷம் தீபாவளிக்கு பிறகுதான் முடியும். அப்போ இந்த வருஷம் தீபாவளி வரைக்குமே உங்களுக்கு அப்படி ஒன்றும் லாபஸ்தானத்தில் வரக்கூடிய 11ஆம் இடத்து குரு நல்ல பலன்களை தரமாட்டார். அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் போது கடைசி 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 அல்லது 4 மாதங்கள் மட்டும் ஓரளவிற்கு பணப்பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு போக அனுமதிக்கின்ற அளவிற்கு லாபகுரு செயல்படும். இதுதான் உண்மை. நீங்கள் எத்தனை ராசி பலன், எத்தனை குரு பெயர்ச்சி பலன்களை வேணாலும் பாருங்க. இந்த வருஷம் முழுக்க என்ன நடக்குதுன்றதை பாருங்க. இந்த 11ஆம் இடத்து லாபகுரு அப்படிலாம் பெரிய யோக பலன்களை செஞ்சிட மாட்டார். இருக்கிற பிரச்சனைகளை அப்படியே கூடுதலாக அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்ற தன்மை ஆயில்ய நட்சத்திரத்திற்கும், ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை பூச நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூச நட்சத்திரக்காரங்க பரவாயில்லப்பா தப்பிச்சேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இப்போ இருக்கும். ஆகவே 2024ஆம் ஆண்டு பணம் பற்றிய புரிதல்கள், பெரியவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் மாதிரியான அமைப்புகள், டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வர்ற மாதிரி, என்ன இருந்தாலும் கண்டங்கள் போன்றவைகள் இருக்காது. அஷ்டமச்சனி என்பது ஒரு நிலையில பணம் பற்றிய புரிதல்கள், பணம் இல்லாத ஒரு நிலைமை, யார் நல்லவர் யார் கெட்டவர் போன்ற அமைப்புகளை இப்போ ஒரு வருஷமா உங்களுக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் அப்படியே முடிய போற நேரத்தில் இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 65% 70% அஷ்டமச்சனி அமைப்பை கடகராசிக்காரங்க தாண்டிக்கிட்டு வந்துட்டீங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கையில காசு வரும். ஆனால் அந்த காசை செலவு பண்ணி கண்டிப்பாக கையில பொத்தி வைக்க முடியாதபடி, சேமித்து வைக்க முடியாதபடி சில பல பலன்கள் இருக்கும். இப்பொழுது நான் சொல்லுகின்ற அமைப்புகள் 95% கடகராசிக்காரர்களுக்கு சரியாகவே இருக்கும். மீது 5% பேருக்கு என்னங்கய்யா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, பௌர்ணமியை நோக்கி பிறந்த, பௌர்ணமியை போன்ற ஒரு சந்திரன் ஒளி பொருந்திய தன்மையில் இருக்க பிறந்தவர்கள், தசாபுக்தி அமைப்புகள் மிக அதிகமாக 1, 5, 9 போன்ற அமைப்புகளோடு நடக்கிறவங்க எல்லாருக்கும் மட்டும்தான் ஒரு 5% பேர் கடகராசிக்கான பாதிப்புகளை அனுபவிக்காமல் இருக்கிறீங்க. அவர்களுக்கு மட்டும்தான் சிலருக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். ஆகவே இப்போது 11ஆம் இடத்திற்கு மாறி இருக்கின்ற குரு பகவான் பண அமைப்புகள், லாப அமைப்புகள் சிலவற்றை செஞ்சு கொடுப்பார். ஆனால் அதை அனுபவிக்க முடியாதபடி அஷ்டமச்சனி தடையை கொடுப்பார். காசு வரும், சேர்த்து வைக்க முடியாது, நல்ல செலவு செய்ய முடியாது, ஒரு மாதிரியான ஒரு தேக்க சூழ்நிலையில் தான் இருக்கும். ஆகவே தீபாவளிக்கு பிறகு மாற இருக்கின்ற சில கிரக நிலைமைகளின் மூலமாக முதல் 9 மாதங்களுக்கு குரு பகவான் அப்படி ஒன்று பெரிய யோகங்களை செய்யாம 2025ஆம் ஆண்டு பிறந்த உடனே அப்படியே ஒரு 3 மாசம் நல்ல விதமாக டப்பு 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 டப்புன்னு, அதாவது ஒரு இடத்துல பிடிச்சு வச்சுட்டு மடியில வச்சுட்டு அப்படியே கொட்டுறோம் இல்லையா, உங்களுக்கு மாசம் மாசம் கிடைக்க வேண்டியது ஒரு 1 லட்சம்னு வைங்க, 10 மாசமா கொடுக்காம இருக்கிறார். அப்போ 10 லட்சத்தை சேர்த்து வச்சிருக்கிறார்.
11வது மாசம்னு சொல்லக்கூடிய இந்த வருஷம் தீபாவளிக்கு பிறகு அல்லது அடுத்த வருஷம் ஆரம்பத்திற்கு பிறகு அந்த 11 லட்சத்தையும் மொத்தமாக கொடுப்பாரு. அப்போ சில பல விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ண முடியும். வீடு வாங்க முடியும், ஒரு நினைத்தது நடக்க முடியும், வாகனம் வாங்க முடியும், வீட்டிற்கான சில செலவுகளை செய்ய முடியும், வாழ்க்கைக்கு தேவையான சில முதலீடுகளை செய்து கொள்ள முடியும், தொழில் புதிதாக ஆரம்பிக்க முடியும், தொழில் ஆரம்பித்த தொழிலை நல்ல விதமாக நடத்த முடியும், வேலை கிடைக்கும். இது போன்ற அத்தனை நற்பலன்களும் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து நடக்கக்கூடிய சில மாற்றங்களுக்கு இப்போது அச்சாரம் போடக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. இந்த 11ஆம் இடத்து குருப்பெயர்ச்சி என்பதுதான் நேர்மையான ராசி பலனாக இருக்க முடியும்.